உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. அந்த வழக்கு வந்து இந்த கெயில் எரிவாயுவை வேற பக்கமா சாலை வழியே மற்ற மாநிலங்களை புதைக்கிறது போல சாலை வழியே நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்னு சொல்லி வழக்கு. அதில் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது அவங்களுடைய அரசு தரப்பில் ஒரு வழக்கறிஞர் வாதிட போகிறாங்க. அந்த வழக்கு நீதிபதிகள்லாம் உட்கார்ந்து இருக்கும்போது மூத்த வழக்கறிஞர் போகாம, எந்த பிரச்சனை இது? மக்களின் பிரச்சனை. மக்களின் பிரச்சனைக்கு மூத்த வழக்கறிஞர்கள் போகாதனால அவருக்கு கீழே இருக்க உதவியாளர்கள் அனுப்புனதுனால எங்க உங்க சீனியர், எங்க உங்க மூத்தவருங்க, அவர் வேற இது வழக்குக்கு போயிட்டாருன்னு எரிச்சல்ல வெறுப்புல நீ புதைச்சு பூமி வயலுக்குள்ளே புதைச்சிட்டு போட்டான்னு தூக்கி போட்டுட்டார். இது யாராவது மறுக்க சொல்லுங்க பாப்போம். ஆனா இதே அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அங்கு பெங்களூர்ல வழக்கு வரும்போது நீதிமன்றம் திறக்கிறதுக்கு முன்னாடி அதிகாலையிலேயே போய் படுத்திருந்து எல்லா மூத்த வழக்கறிஞர்களும் போய் வாதிட்டது ரெண்டு. அப்போ தனக்கு ஒன்று பிரச்சனைனா மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பாரபட்சமாக அணுகிற ஆட்சியாளர்களை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி சரி பண்ணுவீங்க?